இதை 2 தடவை தவறு செஞ்சுட்டாங்க. இப்பதான் வந்து இப்ப பல கட்சிகள் உள்ள வந்ததுனால பலத்த போட்டி இருக்கு. இந்த boyar மக்களுக்கு ஏன் காலங்காலமா திமுக ஓட்டு போறது இல்லை? இவர்கள் புறக்கணித்து விட்டால் அண்ணா திமுக கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகளில் நிச்சயமாக தோற்கும், திமுக வெற்றி பெறும். அங்க டிசைடிங் ஃபேக்டர் யார் வராங்க? போயருங்க தான் வருவாங்க. ஏன்னா போயருங்க எல்லாம் கண்மூடித்தனமா ஒருத்தர் ஆதரிச்சாங்கன்னா அவ்வளவுதான், எல்லாருமே ஒரே. எங்கள் அனைத்து உட்பிரிவுகளையும் ஒன்றாக இணைத்து டிஎன்சி போயர்கள் என்று ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாம ஏன்டா போய் போய் உனக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு இப்போ அது கோரிக்கை மனு எடுத்துட்டு போய் நின்றுட்டு இருக்க, ஜெயிச்சு வந்தால் மட்டும் உங்களுக்கு பண்ண போறாங்களா? boyar மக்கள் பயன்படுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த முறை 26ல் நாங்கள் ஆட்சி அமைக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா boyar மக்கள் ஓட்டுகள் அவங்களுக்கு மிக மிக முக்கியம்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு boyar பேரவையின் தலைவர் திரு DK Moorthi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தேர்தலுக்கு நான் 3-4 மாதங்களா தான் இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. boyar பேரவை அந்த மக்களை பத்தி இன்னைக்கு எந்த கட்சிக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. இந்த முறை இந்த boyar மக்களுடைய வாக்கு யாருக்கு சார்?
இந்த முறை யாருக்கு என்று boyar மக்கள் இதுவரை தீர்மானிக்கவில்லை. ஏனென்றால் தமிழகத்தில் 79 ஆண்டு காலமாக பூர்வக்குடிகளாக boyar மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். 40 லட்சம் boyar மக்கள் வாழ்கிறார்கள். சுமார் 35 லட்சம் ஓட்டுகள் உள்ளது. எங்கள் ஓட்டுகள் பெரும்பாலும் வட மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் உள்ளது. மேற்கு மாவட்டத்திலும் வட மாவட்டத்திலும் எந்த ஒரு கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றாலும் வெற்றியை தீர்மானிக்கிற சக்தி boyar மக்கள்.
உங்களுடைய தயவு தேவை.
நாங்கள் ஒருவேளை இவர்கள் எங்களுக்கு செய்த துரோகத்தை எண்ணி எங்களில் பல சங்கங்கள் இப்பொழுது வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிடலாமா, 79 வருஷமாக ஓட்டு போட்டுட்ருக்கோம் இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும். இதுவரை யாருமே நமக்கு எந்த ஒரு எம்எல்ஏ பதவியும் கொடுக்கல, எம்பி சீட்டும் கொடுக்கல, ஒரு நியமன பதவி ராஜ்யசபா சீட்டு கூட கொடுக்கல. நாம் ஏன் காலங்காலமாக வந்து கால் கடுக்க நின்று இவர்களை வெற்றி பெற வைத்து விட்டு இவர் வீட்டு வாசலில் சென்று எங்கள் கோரிக்கையில் நிறைவேற்றுங்கள் நிறைவேற்றுங்கள் என்று கெஞ்ச வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதனால் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இங்கே கொங்கு மண்டலத்தில் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் boyar ஓட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொங்கு மண்டலமே காலி, கூடாரமே காலி. நாளை ஒருவேளை எங்கள் பல சங்கங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கலாம் என்று இருக்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் புறக்கணித்து விட்டால் அண்ணா திமுக கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகளில் நிச்சயமாக தோற்கும், திமுக வெற்றி பெறும்.
ஒருவேளை என் மக்கள் அனைவரும், boyar சமூக மக்கள் அனைவரும் திமுகவை ஆதரவு கொடுத்து திமுகவுக்கு ஆதரவளித்தால் இவர்கள் கண்டிப்பாக 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் காலங்காலமாக தோற்பது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர் போன்ற தொகுதிகள் தான், மாவட்ட தொகுதிகள். இப்போ சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன தடவை 11 தொகுதியில் ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சாங்க. எங்கள் மக்கள் பார்த்தீங்கன்னா கெங்கவல்லியில் ஒரு 26,000 பேர், ஆத்தூரில் ஒரு 20,000 பேர், ஏற்காடு தொகுதியில் 24,000 பேர், ஓமலூர் தொகுதியில் 24,000 பேர், சங்ககிரியில் ஒரு 18,000 பேர். இப்படி சேலம் மாவட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2,40,000 ஓட்டுகள் இருக்குது. இந்த 2,40,000 ஓட்டுகளும் திமுகவுக்கு சென்றடைந்தால் அவர்கள் நிச்சயம் 11 தொகுதியிலும் வெற்றி பெறுவார்கள். கெங்கவல்லி தொகுதியில் 2 எலெக்ஷனை எடுத்து பார்த்தீங்கன்னா 200 ஓட்டு 300 ஓட்டுல தான் தோப்பாங்க. மேட்டூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா 700 ஓட்டு 800 ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்காங்க. இது மாதிரி குறைந்தபட்ச ஓட்டுகள். நான் சொன்னது 2021 எலெக்ஷனு. வர எலெக்ஷனில் விஜய் போன்றவர்கள் வந்திருப்பதனால் அந்த ஓட்டு சதவீதம் இன்னும் குறையும். அந்த காலகட்டத்தில் boyar மக்கள் நாங்கள் ஆதரவளித்தால் நிச்சயம் தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள், ஜெயிக்க வேண்டியவர்கள் தோற்பார்கள்.
இல்ல, இதுல ஒரு பிரச்சனை இருக்கு சார். அந்த boyar சமுதாய மக்கள் பல உட்பிரிவுல இருக்காங்களா சார், எப்படி சார்?
இது வந்து அரசியல் சூழ்ச்சிங்க. பிரிட்டிஷ்காரன் சுதந்திரம் கொடுத்துட்டு போனதுலேருந்து இந்த அரசியல்வாதிகள் அந்த ஜாதியே அப்படியே தான் வச்சிருக்காங்க. அவன் 169 பிரிவு இருக்குன்னா 169 பிரிவு இன்னும் அப்படியே தான் இருக்கு. இப்போ boyar ஒட்டர் ரெண்டு ஒரே ஜாதி, கல் boyar மண் boyar எல்லாம் ஒரே ஜாதி. எம்பிசியில் boyar ஒட்டர்னு ஒரு ஜாதி வச்சிருக்காங்க. டிஎன்சியில் 9 பிரிவு வச்சிருக்காங்க. அந்த 9 பிரிவு ஒன்று தான். நான் அதை தான் கோரிக்கையாக வச்சிருக்கேன் முதலமைச்சர்கிட்ட, மாண்புமிகு தமிழக முதல்வர்களிடம் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் அனைத்து உட்பிரிவுகளையும் ஒன்றாக இணைத்து டிஎன்சி போயர்கள் என்று ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது ஒன்றும் பெரிய கமிஷன் போட வேண்டியதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் நினைத்தா ஒரே ஜீவோ போட்டுட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இங்கே டிஎன்சி மக்களுக்கு வந்து 2 ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டிருந்தது. அதை வந்து தலைவர்கிட்ட போய் எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க. டிஎன்சியில் வந்து கள்ளர் மறவர் போன்ற முக்குலத்தோர் இருக்கிறதுனால தென் மாவட்டத்தில் அவங்க பலமான கோரிக்கை வைத்ததுனால ஒரே ஜாதி சான்றிதழ் டிஎன்டி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இப்போ டிஎன்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிஎன்டி ஜாதி சான்றிதழ் தான் வந்துட்டு இருக்கு. நாங்களும் அதை தான் கேட்குறோம். எங்களுக்கு boyar ஒட்டர் மக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் டிஎன்டி என்று ஒரே ஜாதி சான்றிதழ் கொடுக்கணும். அதே மாதிரி கல்வி வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்காங்க. இது வந்து நீங்கள் பழைய நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சித்திரவழி நாடகம்னு ஒரு நாடகம் இருக்கும். அந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டை ஆண்டவர்கள் டெல்லி முதல் காஷ்மீர் வரை ஆண்டவர்கள் போயர்கள் ஒட்டர்கள்னு சொல்லுவாங்க. அந்த கதை தொடர்கதையாக வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து முடியும். அந்த ஒரு கதையே இருக்குது. அதில் வந்து ராஜ பரம்பரையாக இருந்தவங்க இன்று பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களை விட கேவலமாக வாழ்கிறார்கள். இவர்களுக்கான அடிப்படை வசதி கூட கிடையாது. பல ஊர்களில் இவர்கள் கோயிலில் கூட இவங்களுக்கு மரியாதை கிடையாது. காலகாலமாக நாங்கள் கும்புற கோயில், இதில் வந்து வேற்று சமூகத்துக்காரன் வந்து நான் தான் தர்மகர்த்தா, நீ எந்திரிச்சு போங்கிறான்.
கோயிலில் கூட வழிபடுறதுக்கு இவங்களுக்கான சலுகைகள் கிடையாது. சொந்த கோயில், நாங்கள் கட்டின கோயிலுக்கு இந்த நிலைமை. அது மாதிரி பல ஊர்களில், சில ஊர்களில் தண்ணி எடுக்கக்கூடாதுங்கிறான் கிணத்துல, சாலையில் நடக்கக்கூடாதுங்கிறான், எங்கள் முன்னோர்கள் போன பாதையிலேயே நடக்கக்கூடாதுங்கிறான். இது மாதிரி பல பிரச்சனை. இன்னும் boyar மக்கள் வாழ்கிற பல பகுதியில் கரண்ட் இல்லைங்க, தண்ணி இல்லை.
உண்மைதான்.
இதெல்லாம் நானே ஒரு கடந்த எலெக்ஷனுக்கு அப்போ போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறப்ப எங்கள் ஃபண்ட் இல்லைன்றாரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர். boyar மக்கள் வாழும் பகுதிக்கு லைட்டும் தண்ணியும் கொடுக்கறதுக்கு ஃபண்ட் இல்லைங்கிறாரு. அதே அவர் சமூக மக்கள் வாழ்கிற எல்லா இடத்துல எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனால் ஓட்டுக்கு மட்டும் எலெக்ஷன் மட்டும் வந்துட்டா இவர்கள் அனைவருக்கும் தெரிவது போயர்கள். அது முக்கியமாக அண்ணா திமுகவை கடந்த 59 வருஷமா ஆதரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணா திமுக என்ன செய்தது என்று யாருக்கும் தெரியாது. இவங்க என்ன பண்ணாங்க, காரங்குடியில் ஒரு தடவை எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து காங்கிரஸ் கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த தொகுதி காங்கிரஸ் கொடுத்தாரு. எடப்பாடியார் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் திரு டாக்டர் குமரேசன் ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தாரு. சுதீஷ் கேட்டாருன்னு சொல்லிட்டு தேமுதிகல அந்த நீ நிற்க வேணாம், கூட்டணி கட்சி நிற்கட்டுன்னு சுதீஷ் கூட்டு கொடுத்துட்டாங்க. எங்கள் ஆளுங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க, எல்லாம் ஒரு சீட்டு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. ஐவாஸ்க்கு கொடுத்துட்டு அதை கூட்டணி கட்சி கேட்குறப்ப அதை விட்டு கொடுத்துருவாங்க.
வாபஸ் வாங்க அப்படின்றவாங்க.
ஆமாங்க, வேற என்ன பண்ண முடியும் இவர்களுக்கு? நீங்கள் அண்ணா
இல்ல உங்களை பொருட்டாவே மதிக்கலையா திராவிட கட்சிகள்?
திராவிட கட்சிகள் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இவங்க தான் அது கடும் அதிருப்தியில் இருக்காங்க. தற்கொலைக்கு சமம் என்று ஒரு சங்கங்கள் சொல்லிட்டு இருக்கு. எங்க boyar சமூகத்தில் இருக்க ஒரு சங்கங்கள்லாம் இந்த தேர்தலில் ஓட்டு போடுறது தற்கொலைக்கு சமம். நாம ஏன்டா போய் போய் இவனுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு இப்போ அது கோரிக்கை மனு எடுத்துட்டு போய் நின்றுட்டு இருக்க, இவருக்கு ஜெயிச்சு வந்தால் மட்டும் உங்களுக்கு பண்ண போறாங்களே. நான் 35 லட்சம் ஓட்டு இருக்கு. நீங்க வட மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில் டிசைடிங் ஃபேக்டரே boyar ஓட்டு. boyar ஓட்டு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா நீங்களே தீர்மானிக்கலாமா சார்? இப்ப நம்மளாம் ஓட்டு போடாம இருப்போம், எந்த கட்சி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நீங்களே டிசைட் பண்ணலாமே. ஆனா அந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லையா எப்படி சார்?
ஒற்றுமை இல்லைங்க, பயம். நான் தான் சொல்றேன்ல, ஒரு கோயிலே இவ்வளோ பிரச்சனை.
இல்ல என்ன பயம் இருக்கு? மிரட்டுறாங்களா எப்படி?
ஆதிக்க சக்திகள் இன்னும் வந்து இந்த boyar சமூகத்தை அடக்கி ஆண்டுட்டு இருக்காங்க. ஒரு கோயிலே சொன்னால எக்ஸாம்பிள், எங்க கோயிலில் வேற ஒருத்தன் தர்மகர்த்தா, அதே மாதிரி தான் எல்லா ஊர்லேயுமே ஆதிக்க சக்திகள் இவர்களெல்லாம் கூலி வேலை செய்வாங்க, அடுத்தவரை சார்ந்து வாழும் வேலை. இப்போ நீங்கள் ஒரு வில்லேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சிட்டியில் எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாங்க. வில்லேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒருத்தர் சார்ந்தா வாழணும்.
ஒரு சார்ந்து தான் இருக்கணும்.
ஒரு நான் எனக்கு தொழில் வேணும்னா நான் ஒரு முதலாளி சார்ந்தா வாழணும். இவர்கள் எல்லாம் அடிப்படையில் மிகவும் ஏழைகள். இவர்கள் வந்து ஒரு தொழில் செய்யணும்னா இன்னொருத்தர் சார்ந்து இருக்கணும். டெய்லி ஒரு 400-500 ரூபாய் இருந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். இன்னொருத்தர் சார்ந்து இருக்கிறப்ப நீ ஓட்டு போடலைன்னா உனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுவான்? ஃபர்ஸ்ட் இவன் தான் நிற்பான் கியூவில். எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை. இந்த அரசியல் கட்சிகள் எல்லா ஜாதியினரையும் ஒரு படி நாங்கள் ஏற்றுவோம், மேலே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் முன்னேற்றம்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு இந்த boyar மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று யாருமே சொல்ல முடியாது. அண்ணா திமுகவும் சொல்ல முடியாது. திமுக வரலாற்றில் பல வரலாறுகள் உண்டு தமிழ்நாட்டில். அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்ததாகட்டும், பல வரலாறு உண்டு. ஏன்னா அவர்களுக்கு ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு பல வரலாறு உண்டு. ஆனால் boyar மக்கள் வரலாற்றை எழுதுனா வெள்ளை பேப்பர் தான் காமிக்க முடியும். ஒன்றுமே இல்லை அவங்ககிட்ட, அவங்க ஒன்றுமே செய்யலை. 2006 தேர்தலில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து boyar, ஒட்டர், வண்டி, கொட்டா இந்த 4 ஜாதி ஒரே ஜாதியை அறிவிக்கிறனாரு. அது ஒன்று தான் அவங்க பண்ணது திமுகவில். அண்ணா திமுகவில் போன தடவை எலெக்ஷன் முடிஞ்சு பீரியட் முடிஞ்சு வரப்ப 2021 எடப்பாடியார் சொன்னார், நாங்கள் boyar நலவாரியம் அமைப்போம்னாரு. அவர் இது வரைக்கும் அமைக்கல, அதை பற்றி சட்டமன்றத்தில் குரலும் கொடுக்கல. இவர்களெல்லாம் எதுவுமே செய்யவும் மாட்டாங்க. அதனால் இந்த இது வரைக்கும் எங்ககிட்ட வந்து டேட்டா கிடையாது. இப்போ வந்து எங்ககிட்ட டேட்டா இருக்குது, எந்தெந்த தொகுதியில் ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மக்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
எந்தெந்த தொகுதியில எவ்வளவு வாக்காளர் இருக்காங்க?
இப்போ வந்து அவங்களுக்கே தெரியாது, படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்களுக்கு தெரியாத டேட்டா இன்றைக்கி நாங்கள் இப்போ பப்ளிசிட்டியாக கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு வட மாவட்டம் மேற்கு மாவட்டம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். பெண்ணாகரத்தில் 26,000 ஓட்டு இருக்குது. ஒரு பாமக பெல்ட் அது இருந்தாலும் அதில் 26,000 ஓட்டு இருக்குது. நாங்கள் ஓட்டு போட்டால் தான் அதில் வின்னிங் கேண்டிடேட் யாருன்னு செலக்ட் பண்ண முடியும். நாங்கள் ஒருவேளை இவர்கள் செய்த துரோகத்தை பார்த்து விட்டு நாங்கள் ஒதுங்கி இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய பின்னடைவை இந்த திராவிட கட்சிகள் அடையும்.
இந்த boyar மக்கள் வந்து பல உள்பிரிவில் இருக்காங்களா? ஒன்று எஸ்சி கேட்டகரியில் இருக்காங்க போல நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று வந்து ஓபிசி கேட்டகரியில் இருக்காங்க. உங்களுக்கு என்ன கேட்டகரி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இந்த டிஎன்சி தான் கேட்குறோம். ஏன்னா எங்களோட 9 உட்பிரிவுகள் டிஎன்சியில் தான் இருக்குது. ஒரு உட்பிரிவு வந்து எம்பிசியில் இருக்குது, இன்னொரு 2 உட்பிரிவு வந்து எஸ்சியில் இருக்குது, பண்டி கோட்டான்ட்டு, இன்னொன்று வந்து பிசியில் இருக்குது. நாங்கள் கேட்குறது டிஎன்சியில் 9 பிரிவு, அது எது அதிகமாக இருக்குது. டிஎன்சிக்கும் எம்பிசிக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரே சலுகை தான். டிஎன்சி போத் are same தான், எம்பிசியும் போத் are same தான். அதனால் எங்களுக்கு டிஎன்சின்ற சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறோம். எங்களை டிஎன்சி பிரிவில் கொடுத்தா போதும். எதிர்காலத்தில் நாங்கள் சலுகைகள் வந்தால் நாங்கள் டிஎன்சி பிரிவில் அதில் பயன்படுத்த தயாராக இருக்கிறோம். ஆனால் இது வாக்கு அரசியலுக்கு மட்டும் இந்த boyar மக்கள் பயன்படுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த முறை இவர்களுக்கு பெரும் அடி விழும். நாங்கள் எல்லாம் என் மக்கள் அனைவரும் தெளிவாக இருக்காங்க. இந்த தடவை ஏன்டா 79 வருஷமாக ஓட்டு போட்டுகிட்டே இருக்கோம், எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இந்த boyar மக்களுக்கு மட்டும் சுதந்திரமே கிடைக்கல, அதனால் நம்ம ஓட்டு போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு மதில் மேல் பூனையாக நிற்கிறாங்க. அண்ணா திமுக முந்தி கொண்டு ஒரு வேட்பாளரை அண்ணா திமுக அறிவித்து விட்டால் காலம் காலமாக காத்து கொண்டிருந்த boyar மக்கள் அனைவரும் அண்ணா திமுக பக்கம் திரும்பி விடுவார்கள். ஏன்னா இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. கடைசியாக நம்ம நான் 79 59 வருஷமா அண்ணா திமுக ஆரம்பித்தோம், ஆதரித்தோம். அண்ணா திமுக ஆதரிச்சதுனால இவங்க ஒரு வேளை சீட்டு கொடுத்தா இந்த 40 லட்சம் boyar மக்களும் அண்ணா திமுக ஆதரிப்பார்கள். இது திமுக வெல்ல வேண்டும், மேற்கு மாவட்டத்தில் வட மாவட்டத்தில் வெல்ல வேண்டும் என்றால் boyar சமூகத்தை சார்ந்தவருக்கு கண்டிப்பாக இந்த தேர்தலில் 2 சீட்டுகள் கொடுக்க வேண்டும். நாங்கள் கேட்பது எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கல, அமைப்புக்கெல்லாம் நாங்கள் கேட்கல. அவங்க கட்சியில் காலங்காலமாக இந்த கட்சிக்காக உழைத்து கொடியை கட்டி அந்த கட்சிக்காக வேறு சிந்தி உழைத்த ஒரு boyar தொண்டனுக்கு நாங்கள் சீட்டு கொடுக்க சொல்லி கேட்குறோம்.
சீட்டு கொடுங்க அப்படிங்கிறீங்க. ஆனா இப்ப அந்த கொங்குப்பட்ட மண்டலத்தை பொறுத்தளவு கவுண்டர்கள் தான் வாக்கு வித்தியாசம் அதிகமா இருக்கு. ஸோ அவங்க வாக்கு தான் முக்கியம் சொல்றாங்க. ஆனா நீங்க சத்தம் இல்லாம boyar சமுதாய வாக்கு இருந்தா தான் ஜெயிக்க முடியும் சொல்றீங்களே, எப்படி?
இப்போ கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படியே நிற்க போகிறது, ஒரு கவுண்டர் நிற்பார், திமுகவில் ஒரு கவுண்டர் நிற்பார், ஆப்போசிட்டில் அதிமுகவில் ஒரு கவுண்டர் நிற்பார்.
ஆமா,
ஒரு அவங்க ஓட்டு ஒரு 70,000 ஓட்டுனா 35,000 35,000 பிரிஞ்சு போயிடும்.
பிரிஞ்சிடும்.
மீதி 20,000 ஓட்டு எங்கள் ஓட்டு இருக்குது. நாங்கள் யார் போடுறோமோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அங்கே டிசைடிங் ஃபேக்டர் யார் வராங்க? போயருங்க தான் வருவாங்க. ஏன்னா போயருங்க எல்லாம் கண்மூடித்தனமாக ஒருத்தர் ஆதரிச்சாங்கன்னா அவ்வளோதான், எல்லாருமே ஒரே ஒருத்தர் ஆதரிச்சாங்க, எல்லாரும் ஒட்டுக்கா ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ அதிமுகவா சரி இந்த தடவை சீட்டு கொடுத்துருச்சு. ஏனென்றால் இந்த boyar மக்கள் எப்படின்னா, போயர்னு சொன்னாவே போதும் அவங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா இவங்களை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை போய் பார்க்குறாங்க. ஏதோ ஒன்று இந்த boyar ஜாதியை வந்து ஏதோ ரொம்ப தீண்டத்தகாத ஜாதி, இவங்களாம் சட்டசபைக்கு போனால் சட்டசபை தீட்டம் ஆகிற மாதிரி சில பேர் ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஜாதியெல்லாம் கிடையாது. நாங்கள் ராமரின் வம்சாவளிகள். ராமரின் வம்சாவளிகள் கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்தவர்கள். இவ்வளோ ஒரு மாபெரும் வரலாற்று உண்டு இந்த boyar மக்களுக்கு. இவ்வளோ வரலாறு இருந்தும் இந்த boyar ஒட்டர் நினைச்சா என்னவோ ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்கள் நினைக்கிறான். கங்கை நதியை புனிதங்கிறான். அதை கொண்டு வந்த எங்க முப்பாட்டன் எங்களெல்லாம் பார்த்தா இவங்க வந்து தீட்டுங்கிறான். இது எப்படி?
இல்ல தீட்டுன்னு ஏதோ சொல்றாங்க, நீங்க பாக்குற வேலையை பொறுத்தா இல்ல எப்படி சார்?
அதாவது வேலையை பொறுத்து இல்லை. இவங்க வந்து காலங்காலமாக அந்த காலத்தில் வந்துங்க அடிமை மாதிரி வாழ்ந்துட்டாங்க. கல் உடைச்சிருக்காங்க. அதை கல் உடைக்கிறது, கட்டிடம் செய்கிறதெல்லாம் இவங்க வேலை, கட்டிட தொழில் செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு வேலை. அது இல்லாமல் கல்வி அறிவே இவங்களுக்கு இல்லை. இவங்க வந்து கல்வி அறிவு இல்லை, இவங்களோட வரலாறே இவங்களுக்கு தெரியாது. இப்போ சேலம் மாவட்டத்தில் எத்தனை ஓட்டு இருக்குன்னு எத்தனை இது வரைக்கும் எங்கள் boyar சங்கங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 சங்கங்கள் இருக்கும். யாருக்கிட்டுமே டேட்டா கிடையாது. இப்போ தான் நாங்களே தான் வந்து எங்கள் அமைப்பு 2016 ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக போய் என்னென்ன டேட்டா இருக்குன்னு சொல்லி கலெக்ட் பண்ண வாட்டி தான் எங்களுக்கே தெரியுது இவ்வளோ ஓட்டு இருக்குது, ஒரு 60 தொகுதியில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க சக்தின்னு.
இவ்வளவு ஓட்டு இருக்கு.
இப்போ கெங்கவல்லி தொகுதி சொல்கிறோம் பாருங்க. கெங்கவல்லி தொகுதி வந்து பட்டியலின சமூகம் நிற்க வேண்டிய தொகுதி. அதில் 2 பட்டியலினத்தோர் நிற்பார். ஓகேங்களா? அவங்க தலித் சமூகத்தை ஓட்டு வந்து 2 பேத்துக்கு பிரிஞ்சு போயிடும். எங்கள் ஓட்டு ஒரு 25,000 ஓட்டு. இந்த ஓட்டு யாருக்கு போகுதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் ஓட்டு இருக்கு. 3.5 லட்சம் ஓட்டில் இது வரைக்கும் ஒரு boyar கூட கேண்டிடேட் நின்னது கிடையாது. காரமோட்டை தொகுதியில் எம்ஜிஆர் ஒரு தடவை சீட்டு கொடுத்தாரு, அதை ஏன் காங்கிரஸுக்கு மாற்றி கொடுத்துட்டாரு. இப்போ boyar எங்கே நிற்கிறாங்க? நிற்கிறதே இல்லை. நின்னாலும் இப்போ நான் ஏன் 2 சீட்டு 3 சீட்டு கொடுக்க சொல்கிறேன்னா, இவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாலும் அங்கே சட்டசபையில் போய் கார்னரில் உட்கார வச்சு அவனை அசிங்கப்படுத்தி அவன் கடைசியில் அவன் போயரே இல்லை வேறு ஜாதின்னு சொல்லிட்டு போயிடுவான். அதனால எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு எல்லா கட்சிக்காரங்களும் கொடுக்கணுன்றோம். நான் வந்து அதிமுக மட்டும் கொடுன்னு சொல்லலை. என் கட்சிக்கு என் ஜாதிக்காரனுக்கு அண்ணா திமுக, திமுக, தேமுதிக அனைவரும் boyar மக்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்க வேண்டும். அப்படி ஒருவேளை வாய்ப்பு அளிக்கலைன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் தேர்தலை கண்டிப்பாக இந்த சில சங்கங்கள் புறக்கணிக்கும். எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் போராடுவோம். ஏன்னா தேர்தலை புறக்கணிக்கிறது ஜனநாயக கடமை கிடையாது. அதனால் தமிழ்நாடு boyar பேரவை இந்த தேர்தலில் முடிந்தவரையும் போராடும். அப்படி இல்லை என்றால் நாங்கள் வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க இருக்கிறோம்.
இல்ல, இப்ப இந்த boyar பேரவை மக்கள் வந்து இவ்வளவு வாக்காளர் இருக்கான்னு ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் தெரியுமா? இவ்வளவு வாக்காளர் மிஸ் பண்றோமே அப்படின்னு.
ஆண்ட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சிகளுக்கு தெரியாமலாம் இல்லைங்க. அதிமுகவுக்கு வந்து எங்கெங்க boyar ஓட்டு இருக்கு, இவங்க எல்லாமே நமக்கு தான் போட போறாங்கன்னு அதிமுக தெளிவாக தெரியுது. இதில் திமுக என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த boyar மக்கள் ஏன் இது வரைக்கும் நமக்கு ஓட்டு போடல, அந்த ஒரு சர்வேவே இது வரைக்கும் அவங்க எடுக்கல. ஏன் இவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு இந்த தலைவர்களை கூப்பிட்டு கூட அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. சப்போஸ் அப்படிலாம் கேட்டிருந்தாங்கன்னா போன தேர்தலிலே இன்னொரு 40 தொகுதி சேர்த்து வந்திருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு அதுக்கு முந்தின தேர்தலில் 92 தொகுதி வந்தாங்க. இந்த boyar மக்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்னப்பா அப்படி நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆட்சி அமைச்சிருப்பாங்க. 2016 ஆட்சி அமைச்சிருப்பாங்க. 2021 இன்னொரு 30 தொகுதி சேர்த்து வந்திருப்பாங்க. இதை 2 தடவை தவறு செஞ்சுட்டாங்க. இப்போதான் வந்து இப்போ பல கட்சிகள் உள்ளே வந்ததுனால பலத்த போட்டி இருக்கு. இந்த தடவையாச்சும் அந்த சர்வேவே தெளிவாக அவங்க எடுக்கணும். இந்த boyar மக்களுக்கு ஏன் காலங்காலமாக திமுகவுக்கு ஓட்டு போடுறதில்ல, இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே அவங்க பல பிரச்சனைகள் இருக்காங்க. அதிமுக நம்பி ஏமாந்து உட்காந்துருக்காங்க. திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு. இவர்கள் வந்து இந்த இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க. boyar நலவாரியம் கேட்குறோம் நாங்கள், 50 வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்க boyar நலவாரியம். நரிக்குறவர்கள் நலவாரியம் ஜாதியின் பேரில் இருக்குது. ஆனால் boyar நலவாரியம் ஏன் ஜாதியின் பேரில் கொடுக்கக்கூடாது? அதெல்லாம் ஒரு சின்ன ப்ராசஸ். மாண்புமிகு முதலமைச்சர் நினைச்சாருன்னா boyar நலவாரியத்தை ஒரே நாளில் அமைக்கலாம். இவங்களோட எதுக்கு boyar நலவாரியம் அமைக்க சொல்லி கேட்குறோம்னா, இந்த கல்வி வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்காங்க. இவங்க வந்து 12th முடிச்சுட்டு அடுத்துக்கு மேல் படிப்புக்கு போகிறதே இல்லை. மேல் படிப்புக்கு போகணும். இந்த நான் முதல்வன் திட்டத்தில் மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து boyar மக்களுக்கு சேர்த்தணும். சேர்த்துனா தான் அவங்க வந்து அடுத்த கல்வியை கற்று ஒரு நல்ல வேலைக்கு போவாங்க. அதனால் இந்த boyar நலவாரியம் அமைத்து இங்கே boyar மக்களுக்கு வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நாங்கள் கேட்டுட்ருக்கோம். 50 வருஷமாக கேட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் யாருமே செய்யலை.
இப்ப இந்த boyar மக்கள்லே பாத்தீங்கன்னா இந்த ஒட்டன்கிற ஒரு பிரிவு இருக்குல்ல, அந்த ஒட்டன்கிற பேரை சொல்றதுக்கு ஏன் தயங்குறாங்க, என்ன காரணம்?
ஒட்டருங்கிறது ஒரு பெரிய தயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை. சிலர் இந்த ஒட்ட அவன் ஒட்டண்டா அப்படிமா, அது வந்து அவனை கேவலமாக சொல்கிறது. ஒட்டருங்கிறது ஒரு நாட்டோட ஒட்ட நாட்டிலிருந்து வந்தவங்க. நீங்கள் நல்ல இதெல்லாம் ராஜராஜ சோழன் ஒட்ட நாட்டின் மீது படையெடுக்கப்ப அங்கே உடன்படிக்கை செய்து டெல்லி போனார்னு சொல்லி இது வரலாறே இருக்குது. ராஜராஜ சோழன் வரலாறுலே இருக்குது. ஒட்ட நாடுங்கிறது ஒரு நாடு, அதுலேருந்து வந்தவர்கள் ஒட்டர்கள். இப்போ தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்களும் தமிழர்கள். சோழர்கள் ஆட்சி புரிஞ்சப்ப சோழர்கள் தான், சோழ நாட்டில் வாழ்ந்தவர்கள் இல்லை சோழர்கள் தான் சொன்னாங்க.
ஆமா,
எங்களுக்கு வரலாறு, பூர்வீக வரலாறு இருக்கு, ஒரு நாட்டை ஆண்ட வரலாறு இருக்கு. அதனால அதுல இருந்து வந்த ராஜவம்சத்தை ஒட்டர்கள்னு சொல்றாங்க. அது அப்படியே மருவி மருவி காலம் வர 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 இவங்க கேவலமா பார்த்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தொழில் வந்துங்க பிரிட்டிஷ்காரன் வந்து குற்றப்பரம்பரையில் வச்சிருந்தான். எதுக்குன்னா ராஜவம்சம் மீண்டும் நாடாளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு கையெழுத்து போடு, சாயந்தரம் ஒரு கையெழுத்து போடு. இந்த உப்பு வித்தவர்கள் உப்பு போயர்கள் இருக்காங்க. அந்த காலத்துல வந்து உப்பை வந்து பிரிட்டிஷ்க்கு நாடு கடத்தினாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா.
பிரிட்டிஷ்க்கு நாடு கடத்துறப்ப இதை பெரும்பாலும் செய்ததற்கு யாரு? ராஜவம்சத்தை சேர்ந்த போயர்கள். அதனால இவங்களை என்ன பண்ணணும், அடக்கணும் ஒடுக்கணும்ட்டு இவங்களை என்ன பண்ணிட்டான், காலையில் ஒரு கையெழுத்து போடு, சாயந்தரம் ஒரு கையெழுத்து போடு. அந்த ஊர்ல ஏதாவது ஒரு செங்கல் காணாம போனா கூட இவன் தான் அரெஸ்ட் பண்ணுவான். அரெஸ்ட்னா நீங்க பிரிட்டிஷ் காலத்துல அடி எப்படி விழுந்துறீங்களா, பின்னி எடுத்துருவான். அதனால இவனுக்கு பயந்து என்ன பண்ணிட்டானுங்க இவனுங்க, டெய்லி எங்கடா இவன்கிட்ட போய் அடி வாங்குறதுன்னு சொல்லி மலைக்கு போயிட்டாங்க. மலைக்கு போனவர்கள் சிலர் வந்து வேட்டையாடி பொழைச்சாங்க, சில பேர் கல் உடைச்சு பொழைச்சாங்க. அப்படியே அங்கே உள்ளே இருந்ததுனால இவங்களுக்கு அந்த மறுபடியும் வரல, அந்த அடிப்படை அறிவையே அப்படியே மறந்துட்டாங்க. காலங்காலமாக காட்டுக்குள்ளேயே வாழ்ந்ததுனால இவங்க ராஜ வம்சங்கிறதை இவங்க மறந்துட்டாங்க. ஒரு கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்தவன் பகீரதன்ற ஒரு அரசர், அவரோட வம்சாவளிகள். நீங்க பார்த்தீங்கன்னா ராமரோட ஹிஸ்டரி எடுத்தீங்கன்னா, நீங்க நெட்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா போயர்னு போட்டீங்கன்னாவே ராமர் வந்து போயரோட வம்சாவளின்னு வரும். எங்களோட குலதெய்வ கோயில் வந்து ஸ்ரீரங்கநாதர் கோயில். எங்க முப்பாட்டை தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மனையும் ஸ்ரீரங்கநாதனையும் பிரிட்டிஷ் படையெடுப்புலேருந்து, சரி முகலாய படையெடுப்புலேருந்து காப்பாற்றினாங்க. இவ்வளோ வரலாறு இருக்க ஒரு boyar சமூகத்தை ஒரு ஒட்ட நாட்டில் வாழ்ந்தாலும் ஒட்டர்னு என்ன, இவங்க ஒட்ட ஒட்டன்னு சொல்ற உடனே நாலு பேர் அதை வந்து கேவலமாக நினைச்சிடுறாங்க. பட் அது ஒரு ராஜ பரம்பரை பேர் ஒட்டங்கிறது. அதை வந்து இவர்கள் அப்படியே சின்ன சின்ன வேலைகள், அடிமட்ட வேலைகளை செய்வதனால இவங்க கேவலமாக பார்க்குறாங்க. மற்றபடி அதில் வந்து ஒட்டருங்கிறது பெருமை மிக்க பேர்.
இப்ப நீங்க சொன்ன வாக்குறுதினா திமுக நிறைவேற்ற நம்புறீங்களா அப்படி சார்?
நிச்சயமாக அவங்களை ஆட்சி அமைக்கணும், கண்டிப்பாக ஆட்சி அமைச்சே ஆகணும். 2026 நாங்கள் ஆட்சி அமைக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா boyar மக்கள் ஓட்டுகள் அவங்களுக்கு மிக மிக முக்கியம். அதே மாதிரி அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு நினைச்சா கூட boyar மக்கள் ஓட்டுகள் மிக மிக முக்கியம். இப்போ இவங்கெல்லாம் தெளிவாயிட்டாங்க, எல்லாம் படிப்பறிவு வந்துருச்சு. இன்றைய காலகட்டத்தில் டிஜிட்டல் ஆகி போச்சு. விஜய் பேசுகிறத வந்து 1 கோடி பேர் பார்க்குறான். இன்னைக்கு நவீன உலகம். அதே மாதிரி இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கே ஒரு சட்டசபையில் boyar மக்களுக்கு நாங்கள் நலவாரியம் அமைப்போம் என்று சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, 40 லட்சம் பேருக்கும் கிட்டத்தட்ட 4 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடும். அப்போ என்ன நினைப்பாங்க, முதல் முறையில் கொடுத்தது இவர் தான்ப்பா, இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு அனைவரும் திமுக பக்கம் சாஞ்சிருவாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை தேர்தலில் boyar மக்களுக்கு சீட்டு வழங்காவிடில் கண்டிப்பாக இந்த ஆளுங்கட்சிக்கும் ஆண்ட கட்சிகளுக்கும் நிச்சயமாக boyar மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.